இன்று சர்வதேச மனித உரிமை ஆணைக்குழுவின் பிரமுகர்களை நாங்கள் இங்கே எங்களுடைய கட்சி அலுவலகத்தில் நாங்கள் சந்தித்தோம். அந்த சந்தித்த போது முக்கியமாக பெட் கதைக்கப்பட்ட விடயங்களில் மூன்று விடயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஒன்று தான் காணாமல் போனவர்களுடைய விடயம், அடுத்தது தான் இந்த தீவிரவாத எதிர்ப்பு சட்டம், அடுத்தது தான் இங்கு உண்மையிலே பார்க்க வேண்டாம் இந்த ஆன்லைன் சேஃப்டி பில் பற்றியனான விஷயங்களை நாங்கள் இன்று கலந்தாலோசித்தோம். அதில் முக்கியமாக வடமாகாணத்தில் ஆறில் ஒரு குடும்பம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கின்றதை பற்றியும் நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அதே வேளையில் நாங்கள் அந்த அந்த பெண்களுக்கான வேண்டி பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு பொருளாதார சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு எங்கள் அரசாங்கம் எடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களை பற்றியான பேச்சுவார்த்தைகள் இங்கே இடம்பெற்றன. அதற்கு துணை புரிவதற்காக ஏனைய அந்த சர்வதேச ரீதியான அமைப்புகள் எங்களுடன் தொடர்பு கொண்டு செயற்படும் விதத்தையும் எங்களுடைய புதிய வேலை திட்டங்களை பற்றி நாங்கள் இங்கே பேசிக் கொண்டிருந்தோம். அதே போல ஏனைய மக்களோட பார்க்கும்போது வீட்டு வன்முறைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்களுடைய நிலைமை, மலையகத்தில் வாழ்கின்ற பெண்களுடைய அத்தியாவசிய தேவைப்பாடுகள், அதாவது அடிப்படை வசதிகளை வழங்கப்பட வேண்டிய கட்டாயம், வடகிழக்கு மாகாணங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு முக்கியமாக பெண்களுக்கு பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்கு கடன் வசதி, சந்தை வாய்ப்புகள், அபிவிருத்தி வசதிகளை ஏற்படுத்துவதற்கு எங்கள் கடமைப்படுகின்ற ஒரு அரசாங்கமாக நாங்கள் செயற்படுகின்ற வேலை திட்டத்தை நாங்கள் இங்கே வெளி வெளிக்கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம். மிகவும் முக்கியமாக சந்தோஷகரமான ஒரு முடிவுகளை தந்த நம்பிக்கை, இரு தரப்பினருக்கும் இடையிலான நம்பிக்கை உருவாக்கிய ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்தது.